ஏ ஹாய் கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் தான் நம்ம டீனு. இவன் ரொம்ப நாளாக நம்மள மாதிரியே சிங்கிளாகவே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு ஜோடி வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அவனே வந்து ஆர்டரும் போட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு பெட் ஷாப்பில் தான் வாங்கினேன், கோவை நியூ பெட்ஸுங்கிற ஒரு பேஜில். இவங்க தான் அவங்க. இவங்களுக்கு வந்து இன்னும் நம்ம எந்த ஒரு பேரும் வைக்கல. பட் என்னென்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல நேமாக நீங்களே யோசிச்சு கமெண்டில் சொல்லுங்கள், வச்சுருவோம். உங்களுக்கு டி ஆனால் என்ன பிரச்சனைனா இப்போது டீனு வந்து பார்த்தீங்கன்னா போய் அப்பப்போ கொத்துறான். இவங்க ரெண்டு பேரும் பெருசாக அட்டாச் இல்லை. ஏன்னா டீனு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோர் மந்த்ஸ் ஓல்டு ஜஸ்ட். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு two or one and half month தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேர்த்தோட பாண்டிங் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஏன்னா மாற்றி மாற்றி கொத்திக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், நான் வந்து இதை தூக்கி கையில் வச்சிட்ருக்கேன்னு சொல்லி அவன் வந்து என் காதை போட்டு கடிக்கிறான். இவனை தொட்டாலே அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடுது, ஏன்னே தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி கடுப்பாயிடுறாரு தலைவர். ஆளை பார்த்தீங்களா எவ்வளோ காண்டாக இருக்காருன்னு சொல்லி பட்டு பட்டுன்னு கொத்திடுறான் மக்களே. அவங்கள தூக்கவே கூடாது, இவங்களை மட்டுமே தூக்கி தூக்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவங்களுக்கு ஒரு நல்ல நேம் சொல்லுங்கள்.